மாதம் 1000 ரூபாய் விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக விண்ணப்பித்துள்ள பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நற்செய்தியை வெளியிட்டிருக்கிறது. புதிய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கும் பணியை அரசு தொடங்கி இருக்கிறார்களாம். கிராம பஞ்சாயத்து வாரியாக பெண்கள் அளித்த விண்ணப்பங்களில் தகுதியுள்ள பயனாளிகளை இறுதி செய்யும் பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணியின் முடிவில் தேர்வு செய்யப்படும் பெண்கள் டிசம்பர் 15ஆம் தேதி தொகை என்பது அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது என்று தமிழக இளைஞர் மற்றும் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையிலே இந்த தகவலை அறிவித்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அவர் இந்த அறிவிப்பு பெண்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய தீபாவளி பரிசாகத்தான் கருதப்பட்டது. புதிதாக விண்ணப்பித்தவர்களில் தங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் என்ன செய்வது என்று கேள்வி பலரது மனதிலே எழுந்து கொண்டிருக்கிறது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களைப் போலவே புதிய விண்ணப்பதாரர்களுக்கும் மேல்முறையீடு செய்ய அரசு விரைவிலே ஒரு வாய்ப்பையும் வழங்க இருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு நவம்பர் இறுதியிலோ அல்லது டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என தற்போது தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி இருந்தும் தங்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக கருதும் பெண்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேல்முறையீடு செய்யலாம் என அரசு சார்பாக அறிவிப்பு என்பது மிக விரைவாகவே வெளியிடப்படுகிறது. உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பது ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு தெரிவிக்கப்படுவதைப் போல புதிய பயனாளிகளுக்கும் தெரிவிக்க, அந்த காரணம் உண்மை இல்லை எனில் விண்ணப்பதாரர்கள் கருதினால் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். இதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தையும் கொடுப்பார். அந்த காலக்கெடுவுக்குள் தகுதியான பெண்கள் தங்கள் நிராகரிப்புக்கு எதிராக ஆவணங்களுடன் மீண்டும் விண்ணப்பத்தை உரியும் உரிமை தொகை திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம் என தகவல் என்பது வெளியாகிறது. எனவே தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டது என்று பெண்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. தகுதியுள்ள அனைவருக்கும் திட்டத்தில் இணைவதற்கு அரசு மேலும் ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்ய இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் 1000 ரூபாய் பணம் என்பது கொடுத்துக்கிட்டு, அது இப்போ சமீபத்திலே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்து வாங்கிய நபர்களுக்கும் அதே போல ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே நீங்க வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும் மறுபடியும் வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டது. அந்த வாய்ப்பின் மூலம் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான பெண்கள் விண்ணப்பங்களை கொடுத்திருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவங்கள் பூரா தற்சமயம் பரிசீலனை என்பது செய்து கொண்டிருக்கிறார்களாம். அந்த பரிசீலனை முடிவிலே வருகின்ற டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வாக்கிலே கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை என்பது அவர்களுக்கு வங்கிக் கணக்கிலே செலுத்தப்படும். அதுவும் தகுதியுள்ள பெண்களுக்கு வங்கிக் கணக்கிலே செலுத்தும். அப்படி தகுதி இல்லாத பெண்கள் என கருதப்படக்கூடிய நபர்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்க விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, உங்கள் ஆண்டு வருமானம் அதிகமாக இருக்கிறதா, 4 சக்கர வாகனங்கள் வைத்திருக்கிறீர்களா, அரசாங்க வேலையில இருக்கிறார்களா, அந்த மாதிரி எதனா என்ன காரணம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அதுக்கு ஏற்றால் போல் நீங்க மறுபடியும் அதற்குரிய ஆவணங்கள் எல்லாம் எடுத்து அவங்க தமிழக அரசு கொடுக்கக்கூடிய கால அவகாசத்திலே மறுபடியும் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது இணையதளங்களிலே தற்சமயம் தமிழக அரசின் சார்பாக மிக விரைவாகவே வெளியிட இருக்கிறது. மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.